வணக்கம். இக்காணொலியின் சரத் சந்திரரின் என் இளம்பிராய கதைகள் குறித்து காண்போம். தொடக்கமாக சரத் சந்திரரின் ஒரு சில குறிப்புகள். வங்காள இயக்கத்தின் புகழ்மிக்க கதை சிற்பி இவர். பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஆறில் வங்காளத்தில் உள்ள தேவநாந்தபூரில். வாழ்ந்தது பீகார் மாநிலத்தில் பாகல்பூரில். இவரது முதல் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வெளியானது. இவரது தேவதாஸ் எனும் நாவல் தமிழில் படமாக வந்தது. இவரது இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. கதைக்குள் செல்வோம். காளிதேவிக்கு பலி. அவனை எல்லோரும் லல்லு என்றுதான் கூப்பிடுவார்கள். அவனுக்கு வேறு ஏதோ ஒரு பெயர், நல்ல பெயர் இருந்தது. ஆனால் அது என்ன என்பது மறந்து போய்விட்டது. லால் என்ற சொல்லுக்கு செல்லமானவன், பிரியமானவன் என்று பொருள். அதுதான் உங்களுக்கு தெரியுமே. அவனுக்கு இந்த பெயரை வைத்தது யார்? செல்லமாக கூப்பிட அவன் பெற்றோரே வைத்தார்களா அல்லது ஊரார் வைத்த பெயரா தெரியவில்லை. ஆனால் அவன் எல்லோருக்கும் பிரியமானவனாகவே இருந்தான். இப்படி பெயருக்கு பொருத்தமானவர்களாக ஒரு சிலரே இருக்க முடியும். பள்ளி படிப்பு முடிந்ததும் அவனும் நானும் கல்லூரியில் சேர்ந்தோம். அவனும் என் வகுப்பில்தான் படித்தான். அப்போது லல்லு என்னிடம் சொன்னான், நான் படிப்பை விட்டுவிட்டு வியாபாரம் செய்ய போகிறேன். என் அம்மாவிடம் பத்து ரூபாய் கேட்டிருக்கிறேன். அவர் கொடுத்ததும் அதை முதலீடாக வைத்து வியாபாரத்தை ஆரம்பித்து விடுவேன். அவனது நண்பனாகிய நாங்கள் கேட்டோம், பத்து ரூபாயை வைத்துக்கொண்டு உன்னால் என்ன வியாபாரம் செய்ய முடியும்? அது போதாதா? அதுவே எனக்கு பெரிய தொகை என்றான் அவன். அவன் மேல் எல்லோருக்கும் பிரியம் உண்டு என்றேன் அல்லவா? அப்புறம் அவனுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைத்து விட்டது. வேலை செய்வோரை மேற்பார்வையிடும் வேலை. நான் கல்லூரிக்கு போகும் வழியில் எப்போதாவதுதான் அவனை சந்திப்பேன். வெயிலில் குடைபிடித்து கொண்டு சாலையில் ஏழெட்டு ஆட்களை வைத்துக்கொண்டு சில்லறை மராமத்து வேலைகளை செய்து கொண்டிருப்பான். கல்லூரிக்கு அவசரமாக செல்லும் எங்களை பார்த்து, போங்க ஓடுங்க, இல்லைன்னா அட்டண்டன்ஸ்ல உங்க பேருக்கு முன்னால இன்டு மார்க் விழுந்துரும், ஆப்சண்ட் ஆயிடுவீங்க, சீக்கிரம் ஓடுங்க என்று சிலிப்பும் கேலியுமாக பேசுவான். நாங்கள் சிறுவர்களாக நேஷனல் ஹைஸ்கூலில் படித்தபோது அவன்தான் எங்களுக்கு சட்டாம்பிள்ளை. அவனுடைய புத்தக பையில் பேனா, கத்தி, முள் வாங்கி துளை போடும் கூரான இரும்பு ஆணி, ஒடிந்த லாடம் போன்றவை எப்போதும் இருக்கும். இவையெல்லாம் அவனுக்கு எங்கிருந்துதான் கிடைக்குமோ, எப்படித்தான் சேகரிப்பானோ? ஆனால் அற்பமான இந்த பொருட்களையே கருவிகளாக வைத்து அவன் என்னென்ன வேலையெல்லாம் செய்து வருவான் தெரியுமா? சக மாணவனின் குடை ரிப்பேர் ஆகிவிட்டதா? அதை வாங்கி தன் கருவிகளை கொண்டு பழுது நீக்கி கொடுப்பான். சிலேட்டுகளில் சட்டங்கள் தளர்ந்து போய்விட்டதா? அவற்றை ஆணி அடித்து இறுக்கமாக்கி கொடுப்பான். விளையாடும் போது சட்டை கிழிந்து போய்விட்டால் அதையும் தைத்து கொடுப்பான். இப்படி சில்லறை மராமத்து வேலைகள் செய்வதில் சிறுவயதிலேயே அவனுக்கு ஓர் அலாதி ஈடுபாடு. உதவி என்று அணுகியவர்களுக்கு முடியாது என்று அவன் ஒருபோதும் சொன்னதில்லை. வேண்டுமானால் முயற்சி செய்து அவனால் முடியாமல் போனது இருக்கலாம். ஒரு வேலையை செய்து முடித்தான் என்றாலும் அதில் ஒரு ஒழுங்கு, சுத்தம், நறுவிசு இருக்கும். ஒரு முறை ஏதோ பண்டிகை நாளன்று லல்லு என்ன செய்தான் தெரியுமா? கொஞ்சம் வண்ண காகிதங்கள் வாங்கி வந்தான். மூங்கில் பிளாசுகளை வைத்து ஒரு புது மாதிரி பொம்மை செய்து விற்று இரண்டரை ரூபாய் சம்பாதித்து விட்டான். அதை கொண்டு அவனது நண்பர்களாகிய எங்களுக்கெல்லாம் மிட்டாய் வாங்கி கொடுத்தான்.
ஆண்டுகள் பல கழிந்தன. நாங்களும் வளர்ந்து இளைஞர்களாகிவிட்டோம். லல்லு அடிக்கடி ஓர் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று ஜிம்னாஸ்டிக் கசரத் பழகினான். அந்த விஷயத்தில் அவனுக்கு ஈடாக யாரும் இல்லை என்கிற அளவிற்கு உடற்பயிற்சி விஷயங்களில் அவன் சீக்கிரமே தேறிவிட்டான். அவனுக்கு உடம்பிலும் அசாதாரண வலிமை, மனதிலும் அசாத்திய துணிச்சல். பயம் என்பதே இன்னதென்றே தெரியாது அவனுக்கு. எல்லோருக்கும் தானே வலிய வந்து உதவி செய்வான். அப்படியான அவனிடம் ஒரே ஒரு கெட்ட குணம். அதாவது யாரையாவது பயமுறுத்த சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டால் போதும், அவ்வளவுதான். அவனால் தன்னை அடக்கிக் கொள்ளவே முடியாது. இந்த விஷயத்தில் அவன் சிறுவர் பெரியவர் என்கிற பேதம் பார்ப்பதில்லை. எல்லோரும் அவனுக்கு ஒன்றுதான். பயமுறுத்துவதற்கென்று அவனுக்கு சட் சட்டென்று எப்படித்தான் புது புது யோசனை தோன்றுமோ தெரியவில்லை. கேட்டால் வியந்து போவீர்கள். நடந்த இரண்டொரு சம்பவங்களை சொல்கிறேன். தெருவில் மனோகர் சட்டர்ஜி வீட்டில் காளி பூஜை நடந்தது. நள்ளிரவில் பலி கொடுக்கும் நேரம் வந்தது. வழக்கமாக பலி கொடுக்கும் கொல்லன் வந்து சேரவில்லை. நேரம் கடந்து கொண்டிருந்தது. கொல்லனை அழைத்து வர சிலர் ஓடினார்கள். அவனோ வீட்டில் வயிற்று வலி தாங்காமல் உருண்டு புரண்டு துடித்துக் கொண்டிருந்தான். போனவர்கள் திரும்பி வந்து தகவல் சொன்னார்கள். என்ன செய்வது? ஒருவருக்கும் புரியவில்லை. கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தனர். இந்த நள்ளிரவில் வேறு காதகனை, அதாவது பலி கொடுப்பவனை எங்கே சென்று தேடுவது? தேவியின் பூஜை முழுமையடையாமல் குறைபட்டு நின்றுவிடும் போலிருக்கிறதே என்று ஒரு சிலர் முணுமுணுக்கலாயினர். இதற்குள் ஒருவர் சொன்னார், நம்ம லல்லு இருக்கிறானே, அவன் ஆடு பலியிடுவான். ஆள் கட்டுமஸ்து, ஒரே வெட்டுதான், ஆட்டின் தலை துண்டாக போய் விழுந்துவிடும். அவன் இப்படி நிறைய ஆடுகளை பலி கொடுத்திருக்கிறான். அவ்வளவுதான். அவசரமாக சிலர் லல்லுவை தேடி ஓடினார்கள். அந்த நடு ராத்திரி வேளையில் லல்லு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை தூக்கத்திலிருந்து எழுப்பினார்கள். லல்லுவும் எழுந்து உட்கார்ந்தான். ம்ஹும், என்னால இது முடியாது என்றான். முடியாதுன்னு சொல்லாதேடா லல்லு. காளியின் பூஜையில் குறைவு ஏற்பட்டால் என்ன ஆகும் தெரியுமா? நம்ம எல்லோரையும் நாசம் பண்ணி விடுவாள், நாசம். அவள் கோபம் ரொம்ப பொல்லாதது என்று ஒரே குரலில் சொன்னார்கள் அவனை அழைக்க சென்றவர்கள். ஐயோ, என்னை விட்டு விடுங்களேன். ஏதோ நான் சின்ன பையனாக இருந்தபோது அந்த மாதிரியெல்லாம் செய்தேன். இப்போது என்னால் முடியாது என்றான் லல்லு. கூப்பிட சென்றவர்கள் தலையில் அடித்து கொண்டார்கள். பலியிட வேண்டிய நல்ல நேரம் முடிய நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இன்னும் பதினைந்து நிமிடங்களே இருந்தன. நல்ல நேரம் போய்விட்டால் இவ்வளவு விமரிசையாக பூஜை செய்தது எல்லாம் வீணாகிவிடும். பூஜை முற்று பெறாது. அதனால் காளிதேவி கோபம் கொண்டால் அவள் கோபத்திலிருந்து யாராலும் தப்ப முடியாது. லல்லுவின் தந்தை அப்போது அங்கே வந்தார். அவர் அவனிடம் பூஜைக்கு பலியிடப் போகும்படி வற்புறுத்தினார். இவர்கள் என்னடா செய்வார்கள்? காதகன் வரவில்லை. அதனால் உன்னை வந்து கூப்பிடுகிறார்கள். நீ போக மாட்டேன் என்று சொன்னால் எப்படி? கட்டாயம் போய் வா என்றார் அவர். தந்தனை தந்தையின் கட்டளையை லல்லுவால் மீற முடியவில்லை. லல்லு வந்ததை கண்டதும் தான் சட்டர்ஜி மகாசயரின் கவலை நீங்கியது.
தாமதிக்க நேரமில்லை. சட்புட்டென்று ஓர் ஆட்டை இழுத்து வந்து நிறுத்தினார்கள். அதன் தலையில் மஞ்சள் தண்ணீரை தெளித்தார்கள். அதன் நெற்றியில் குங்குமம் இட்டார்கள். கழுத்தில் ஒரு சிறு மாலை அணிவித்தார்கள். அது முதலில் மெ என்று லேசாக குரல் கொடுத்தது. பிறகு கூட்டத்தினரை கண்ட மிரட்சியில் கத்தக்கூட திராணியற்று ஸ்தம்பித்து நின்றுவிட்டது. அதை இழுத்து வந்து அதன் கழுத்தை பலியிடும் மரபீடத்தின் மீது வைத்தார்கள். பலியிடப் போகும் தருணம். வீட்டில் இருந்தவர்கள் எல்லோரும் தாயே காளி மாதா என்று கோஷமிட்டு தங்கள் பக்தியை பரவசத்துடன் வெளிப்படுத்தினார்கள். அந்த கூச்சலில் பாவம் அந்த ஆட்டின் கடைசி அழுகுரல் அமுங்கிவிட்டது. லல்லுவின் கையிலிருந்த கத்தி வேகமாக மேலெழுந்து கீழே இறங்கியது. ஆட்டின் தலை துண்டாகி தெறித்து விழுந்தது. ரத்தம் பீறிட்டது ஆட்டின் கழுத்திலிருந்து. அந்த இரத்த வெள்ளத்தில் ஆட்டின் தலை புரண்டது. எங்கும் ரத்தம் பீறிட்டடித்தது. வெள்ளமென ஓடியது. லல்லு ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு நின்றான். பக்தி பஜனை பாட்டுக் குழுவின் சங்கொலியும் டோல் சப்தமும் பக்தி ஆரவார கூச்சலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கியது. அருகே நின்றிருந்த மற்றோர் ஆட்டின் தலை மீதும் குங்குமம் தூவி கழுத்தில் சிவப்பு நிற மாலை அணிவித்தனர். அதையும் இழுத்து வந்து பலியிடும் பீடத்தின் மீது அதன் கழுத்தை கொண்டு வந்து வைத்தனர். அது உயிர் பிச்சை வேண்டி கடைசி முறையாக அழுகுரல் எழுப்பியது. கூடியிருந்தவர்கள் மாதா, காளி மாதா, தாயே என்று கூவினார்கள். மீண்டும் லல்லுவின் கையிலிருந்த ரத்தம் தோய்ந்த பளபளப்பான கத்தி மேலெழுந்து கீழே இறங்கியது. ஆட்டின் தலை வேறு உடல் வேறாக இரண்டு துண்டாகியது. ஆட்டின் உடல் துடிக்க துடிக்க வாசியம் வாத்தியம் வாசிப்பவர்கள் வெறி கொண்டவர் போல வாசித்தனர். கூடியிருந்தவர்கள் ஏதோ கூச்சல் போட்டுக் கொண்டிருந்தனர். எதிர்புறத்து தாழ்வாரத்தில் மனோகர் சாட்டர்ஜி உயரமான ஆசனம் ஒன்றில் அமர்ந்து இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தார். லல்லு திடீரென பெரிய சிம்ம கர்ஜனையோடு ஒரு சத்தம் எழுப்பினான். கூட்டம் திடுக்கிட்டு ஸ்தம்பித்து மௌனித்து நின்றது. லல்லு தன் விழிகளை மிரள மிரள விழித்துப் பார்த்தான். எல்லோரும் பயத்துடன் அவனை நோக்கினர். பின்னர் அவன் பெரும் சத்தத்துடன் கொண்டா, இன்னும் ஆடுகள் கொண்டா, எங்கே ஆடு என்று கர்ஜித்தான். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பயத்துடன் அவன் முன்னே வந்து, வேறு பலி இல்லை, நாங்கள் இரண்டு பலிதான் தருவது வழக்கம் என்றார். லல்லு ஆவேசத்துடன் ரத்தம் தோய்ந்த தன் பட்டாக்கத்தியை தலைக்கு மேல் தூக்கி இரண்டு மூன்று முறை சுழற்றிவிட்டு உரத்த குரலில், பலி இல்லையா? அதெல்லாம் முடியாது. நான் ரத்த வெறி கொண்டு விட்டேன். கொண்டா பலி, இல்லைன்னா கையில் யார் கிடைக்கிறார்களோ அவர்களை பலி வாங்கி விடுவேன். ஆமாம் என்று கத்தினான். பிறகு மாதா ஜெய் காளி ஜெய் மகாகாளி என்று கூவிக்கொண்டே கத்தியை சுழற்றி கொண்டு பலிபீடத்தை சுற்றி சுற்றி வளைய வந்தான். அவன் கையிலிருந்த பயங்கரமான கத்தி அவன் தலைக்கு மேலே சுழன்று கொண்டிருந்தது. அப்போது நடந்ததை நான் நேரில் பார்த்ததை இப்போது அப்படியே வர்ணித்து சொல்வது என்னால் முடியாத விஷயம். ஆனால் நடந்தது அப்படியே நெஞ்சில் நிலைத்திருக்கிறதே. அப்போது என்னாயிற்று என்கிறீர்கள்? அவரவரும் மூலைக்கு ஒருவராக ஓடினர். லல்லுவின் பட்டாக்கத்தி தங்களை நோக்கி பாயக்கூடும் என்று அஞ்சி அனைவரும் உயிரை கையில் பிடித்து கொண்டு திறந்த வாசல் நோக்கி ஓடினார்கள். ஓடும்போது ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து நசுங்கியதை பார்த்தபோது தட்சனுடைய யாகத்தில் கூட இவ்வளவு அமளி ஏற்பட்டிருக்காது என்றே தோன்றியது. சின்ன வயதில் தட்சனின் யாகம் பற்றி பாட்டி சொன்ன கதை அப்போது நினைவுக்கு வந்தது.
அந்த அமளியில் சிலர் வீழ்ந்தார்கள், சிலர் முட்டிக் கொண்டார்கள், சிலர் காலை நொண்டினார்கள், சிலருடைய தலை நசுங்கியது, சிலர் கிடைத்த இடத்தில் ஒண்டிக் கொண்டு ஒளிந்து கொள்ள முயன்றனர். கூட்டத்தில் சிக்கிக் கொண்டு மூச்சு திணறியவர்கள் சிலர். ஒருவர் இன்னொருவரை காப்பாற்றும் முயற்சியில் அவரை இழுத்துக் கொண்டு ஓட முயன்றபோது கால் தடுக்கி விழுந்து முகத்தில் அடிபட்டு கத்தினார்கள். ஆனால் இந்த கலோபரமெல்லாம் ஒரு சில நிமிடங்கள்தான். அதன் பிறகு அந்த இடம் காலியாக காட்சியளித்தது. லல்லுவின் கர்ஜனை மட்டும் அடங்கவில்லை. மனோகர் சட்டர்ஜி எங்கே? புரோகிதர் எங்கே? என்று கத்திக் கொண்டிருந்தான். புரோகிதரோ ஒரு நோயாளி மனிதர். நிலவரத்தைக் கண்டு பயந்து போன அவர் ஓடிப்போய் காளி சிலைக்குப் பின்னால் ஒளிந்து கொண்டு விட்டார். குருதேவர் தர்ப்பை ஆசனத்தின் மீது அமர்ந்து துர்கா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணிக் கொண்டிருந்தார். லல்லுவின் கர்ஜனையைக் கேட்டு நடுங்கிய அவர் பதறியடித்துக் கொண்டு எழுந்து ஓடிப்போய் பூஜையறை அருகே இருந்த தூணுக்குப் பின் ஒளிந்து கொண்டார். பாவம் மனோகர் சட்டர்ஜி, அவர் பாடுதான் கஷ்டமாகிவிட்டது. பருமனான உடல், அதனால் அவரால் எழுந்து ஓட முடியவில்லை. லல்லு விரைந்து வந்து இடது கையில் அவர் கரத்தை பற்றி கொண்டான். விழிகளை உருட்டி, வா, பலிபீடத்தில் உன் தலையை வை, ஹ ஹ ஹ, இரத்த வெறி, எனக்கு இரத்த வெறி என்று கத்தினான். லல்லு பலசாலி. இரும்பு பிடி போல் இருந்தது அவன் பிடி. வலது கையாலோ பளபளக்கும் பட்டாக்கத்தி. மனோகர் சட்டர்ஜிக்கு பயத்தினால் மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. அழுகை பீறிட, தொண்டை அடைக்க, கண்ணீர் வழிய அவர், லல்லு, அப்பா லல்லு, கொஞ்சம் அமைதியடையடா. நான் உனக்கு பெரியப்பாடா. உன் அப்பன் எனக்கு தம்பி முறை. கொஞ்சம் பொறு, மனசு அமைதி அடையட்டும் என்று கெஞ்சினார். ம்ஹும், முடியாது. எனக்கு இன்னும் இரத்த வெறி அடங்கவில்லை. உன்னையும் பலியிட்டால்தான் அது அடங்கும். இது காளிதேவியின் கட்டளை. வா, பலி, பலி என்று ஆவேசமாக சொன்னான். சட்டர்ஜிக்கு பயத்தால் மேலும் அழுகை மேலிட சத்தமிட்டு அழத் தொடங்கிவிட்டார். அப்பனே, வேண்டாம் ஐயா. ஆத்தாள் காளி பலி கேட்கவில்லை. நாங்களாக விருப்பப்பட்டு செய்ததுதான். தாய் காளி கருணை மாதா. அவள் எல்லோருக்கும் தாயானவள் என்றார். தாய், மாதா, ஜெகன் மாதா. இந்த அறிவு உனக்கு இருக்கிறதா? ஆடு மாடுகளுக்கும் அவள்தானே தாய். ஆட்டை துடிக்க துடிக்க வெட்டி பலி கொடுக்க செய்தாயே, இனிமேல் செய்வாயா? இனி என்னை ஆடு வெட்ட அழைக்க மாட்டாயே? சொல்லு, சொல்லு என்று சட்டர்ஜியை பிடித்து உலுக்கினான் லல்லு. சட்டர்ஜி அழுது கொண்டே, ம்ஹும், இனி ஒரு நாளும் செய்ய மாட்டேன். பலி கொடுக்க மாட்டேன். இது சத்தியம், சத்தியம். காளிதேவி முன்பாக மூன்று முறை சத்தியம் பண்ணி சொல்கிறேன். இன்று முதல் இனி இந்த வீட்டில் பலி என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்றார். அப்போதும் லல்லு தன் பிடியை விடவில்லை. உண்மையாகத்தான் சொல்கிறேன். இனி ஒரு நாளும் பலி கொடுக்கவே மாட்டேன். கையை விடப்பா, நான் கொல்லை பக்கம் போக வேணும் என்றார் நடுக்கத்துடன் சட்டர்ஜி. லல்லு தன் பிடியை தளர்த்தினான். உன்னை இத்துடன் விட்டுவிடுகிறேன். பிடியிலிருந்து அவரை விடுவித்தான். போ. எங்கே போனான் அந்த புரோகிதன்? குருதேவர் எங்கே? எல்லோரும் எங்கே போனார்கள் என்று கூச்சலிட்டான். கத்தியை சுழற்றிக் கொண்டே பூஜையை நோக்கி நடந்தான்.
அதே நேரம் தூணுக்குப் பின்னாலிருந்தும் காளிதேவியின் சிலைக்குப் பின்னாலிருந்தும் தனித்தனியாக இரண்டு பேர் அழும் சத்தம் கேட்டது. அவர்களுடைய பயங்கரமான அழுகுரலைக் கேட்டவர்கள் சிரிக்காமலிருக்க மாட்டார்கள். லல்லுவுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அவன் ஹா ஹா என்று உரக்கச் சிரித்துக்கொண்டே தன் கையிலிருந்த பட்டாக்கத்தியை வீசி எறிந்துவிட்டு வேகமாக வீட்டை விட்டு வெளியேறி விரைந்து சென்று விட்டான். அவனுக்கு இரத்த வெறி ஏற்பட்டிருந்தது என்பது வெறும் பொய். அவன் நடத்திய நாடகம் இது என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. அந்த லல்லு தடிப்பயல் சும்மாங்காட்டியும் எல்லோரையும் பயமுறுத்தி விட்டான் என்று முணுமுணுத்தனர். ஓடிப்போனவர்களெல்லாம் அடுத்த ஐந்து நிமிடத்திற்குள் மீண்டும் வந்து கூடினார்கள். காளிதேவியின் பூஜை பாதியில் நின்றிருந்தது. அபய அபசகுன அபசகுனமாக ஏதோ தடை ஏற்பட்டுவிட்டது. அப்போது சட்டர்ஜி எல்லார் முன்னிலையிலும் உரக்க சத்தமிட்டு அலறினார். சத்தியம் செய்தார். என்ன மாதிரி நம்மையெல்லாம் பயமுறுத்தி ஏமாற்றி விட்டான் யமகாதகப் பயல். நாளைக்கே அவன் அப்பாவிடம் சொல்லி அவனுக்கு ஐம்பது செருப்படி கொடுக்கச் சொல்கிறேன் பாருங்கள். இல்லாவிட்டால் என் பெயர் மனோகர் சட்டர்ஜி இல்லை என்றார். ஆனால் லல்லு செருப்படி வாங்கவில்லை. காலையில் தூங்கி எழுந்ததுமே அவன் வீட்டை விட்டு எங்கேயோ போய்விட்டான். சுமார் ஒரு வாரம் அவன் யார் கண்ணிலும் படவில்லை. பிறகு ஓர் நாள் மாலை இருட்டிய நேரம் அவன் சட்டர்ஜி வீட்டுக்கு வந்தான். அவரிடம் கெஞ்சிக் கூத்தாடி தன் தந்தையின் கோபத்திலிருந்து தன்னைக் காப்பாற்றும்படி மன்னிப்புக் கோரினான். சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். சட்டர்ஜி என்ன பண்ணினார் தெரியுமோ? காளிதேவியின் முன் அவர் சத்தியம் செய்தாரோ, இனி பலியிடுவதில்லை என்று. அந்த சத்தியத்தை கடைசிவரை காப்பாற்றினார். அதன் பிறகு அவர் வீட்டில் வழக்கம் போல் காளி பூஜை நடந்து வந்தது. ஆனால் உயிர் பலியிடும் வழக்கம் நின்றுவிட்டது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.